எட்டாவது வினா, x equal to 7 cos t மற்றும் y equal to 2 sin t, t belongs to R என்ற வளைவரைக்கு ஏதேனும் ஒரு புள்ளியில் வரையப்படும் தொடுகோடு மற்றும் செங்கோட்டின் சமன்பாடுகளை காண்கன்னு கேட்குறாங்க. இங்கே தொடுபுள்ளி கொடுக்கல, ஏதேனும் ஒரு புள்ளியில் தொடுகோடு செங்கோடு கேட்டிருக்காங்க. அப்போது ஏதேனும் ஒரு புள்ளி அப்படின்னா நம்ம டீலையே நம்ம சொல்லிடலாம். இப்போ அந்த x1 y1 அப்படிங்கிறது இது வளைவரை வந்து நம்மளுக்கு துணையலகு வடிவத்தில் கொடுத்துருக்கிறதுனால இதையே நம்ம x1 அப்படின்னும் இதையே நம்ம y1 அப்படின்னும் நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். தீர்வு வளைவரையின் சமன்பாடு முதல்ல எழுதிக்கலாம். X equal to 7 cos t, y equal to 2 sin t. தொடுகோடு செங்கோடு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு முதல்ல சாய்வு வேணும். இப்படி வந்து வளைவரையை துணையலகு வடிவத்தில் இருந்தால் சாய்வு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு எக்ஸை டீயை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கோங்க. Dx by dt equal to 7 into cos t differentiate பண்ணால் மைனஸ் sin t. அப்போது என்ன வருது, மைனஸ் 7 sin t அப்படிங்கிறது dx by டிடியோட வேல்யூ. அதே போல் dy by dt வேணும்னா dy by dt equal to 2 into sin t differentiate பண்ணால் cos t. dx by டிடியும் dy by டிடியும் இருந்தால் நம்மளுக்கு சாய்வுங்கிறது தெரியும், அது dy by dx தான். சாய்வு m equal to dy by dx. Dy by dx அப்படிங்கிறது என்னென்னா dy by dt by dx by dt அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். dy by டிடியோட வேல்யூ வந்து இங்கே 2 cos t, 2 cos t by minus 7 sin t. அப்போது minus 2 by 7, minus 2 by 7 காட்டின்னு வச்சுக்கலாம். இல்லை நம்ம இதை அப்படியே கூட நம்ம m அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். Minus 2 by 7 cos t by sin டின்னு வச்சுக்கலாம். நம்மளுக்கு சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ முதல்ல நம்ம தொடுகோட்டின் சமன்பாடு எழுதிடுறோம். தொடுகோட்டின் சமன்பாடு ஃபார்முலா என்ன, y minus y1 equal to m into x minus x1. இங்கே m value நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். x1 y1 வந்து அவங்க கொடுக்கல, பட் அது வந்து ஏதேனும் ஒரு புள்ளின்னு கேட்டதுனால நம்ம வளைவரையவே பயன்படுத்திக்கலாம். எக்ஸுக்கு பதிலாக இந்த x1ங்கிற வேல்யூவையும் இந்த y1ங்கிற வேல்யூவையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ y minus y1 அப்படிங்கிறது என்னென்னா 2 sin t. Any time டியில் y1 value 2 sin t அப்படின்னு கிடைக்க போகுது. 2 sin t equal to எம்முக்கு பதிலாக minus 2 by 7 into t minus 2 by 7 cos t minus 2 cos t by 7 sin t into x minus x1 value பார்த்தீங்கன்னா 7 cos t. இந்த கீழே இருக்கிற 7 sin t left side கொண்டு வந்துட்டோம்னா 7 sin t into y minus 2 sin t equal to minus 2 cos t into right சைடில் x minus 7 cos t. 7 sin t உள்ள கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா 7y sin t 7 into 2 7 into 2 14. So minus 14 sin t into sin t sin square t equal to minus 2 cos t multiply பண்ணால் minus 2x cos t minus into minus plus 2 7 14 cos square t cos t into cos t cos square t அப்படின்னு கிடச்சிருக்கு. இங்கே y term இருக்குது, x term left side கொண்டு வந்துட்டோம்னா என்ன வரும்? 2x cos t minus வந்து ப்ளஸ்ஸாக மாறிடுது, 2x cos t plus இந்த 7y sin t அப்படி எழுதிக்கலாம். இந்த minus 14 sin square t right side கொண்டு வந்துடலாம். ஆல்ரெடி இங்கே என்ன இருக்குது? 14 cos square t இருக்குது. ப்ளஸ் இந்த மைனஸ் 14 sin square t இங்கே வந்ததுன்னா ப்ளஸ் ஆயிடுது, ப்ளஸ் 14 sin square t. இந்த ரெண்டுலேயுமே 14 பொதுவாக எடுத்துட்டோம்னா 14 into cos square t plus sin square t, cos square t plus sin square டியோட value 1. அப்போது தொடுகோட்டினுடைய சமன்பாடு என்ன? தேர்ஃபோர் தொடுகோட்டினுடைய சமன்பாடு 2x cos t plus 7y sin t equal to 14. இதுதான் நம்மளுடைய தொடுகோட்டின் சமன்பாடு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஏதேனும் ஒரு புள்ளியில் தொடுகோட்டின் சமன்பாடு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா எனி டைம் டீயில் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ரைட். அடுத்து ரெண்டாவது செங்கோட்டின் சமன்பாடு சொல்ல போகிறோம். சமன்பாடு ஃபார்முலா தெரியும் நம்மளுக்கு. Y minus y1 equal to minus 1 by m into x minus x1. இதை சப்ஸ்டியூட் பண்ணலாம். y1க்கு பதிலாக இந்த வேல்யூ, x1க்கு பதிலாக வளைவரையில் இருக்கக்கூடிய அதே வேல்யூவை பயன்படுத்துங்க. Y minus 2 sin t equal to minus 1 by m நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? Minus 2 cos t by 7 sin t into x minus x1 value என்ன? 7 cos t. இந்த மைனஸ் பை மைனஸ் ப்ளஸ் ஆகிடுது, இது தலைகீழாக மேலே போயிடும். ஸோ என்ன வரும்? Y minus 2 sin t equal to 7 sin t by 2 cos t into x minus 7 cos t. இந்த கீழே இருக்க 2 cos t left side கொண்டு வந்து பெருக்கிடலாம் மேலே. 2 cos t into y minus 2 sin t equal to 7 sin t into x minus 7 cos t. 2 cos t உள்ள மல்டிப்ளை பண்ணிட்டா 2y cos t, 2 into 2 4 minus 4 cos t into sin t equal to 7x 7 sin t into x 7x sin t. 7 7 49 minus 49 sin t into cos t. இப்போ என்ன செய்கிறோம்? X y ஒரே சைடு கொண்டு வந்துடலாம். X இந்த பக்கம் வச்சுக்கிட்டு y அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். இப்போ என்ன வரும்? 7x sin t அது என்ன போச்சுன்னா minus 2y cos t equal to இந்த டேர்ம் இதான் கொண்டு வந்துட்டோம்னா 49 cos t sin t minus 4 cos t sin t. 49 cos t sin t ல 4 cos t sin t போச்சுன்னா நம்மளுக்கு 45 cos t sin t வந்துடும். Therefore செங்கோட்டினுடைய சமன்பாடு என்ன அப்படின்னா 7x sin t minus 2y cos t equal to 49ல் 4 போச்சுன்னா 45 cos t sin t. இதுதான் வந்து செங்கோட்டினுடைய சமன்பாடு. ஏதேனும் ஒரு புள்ளி செங்கோட்டினுடைய சமன்பாடு இதுதான். இது தொடுகோட்டினுடைய சமன்பாடு.
வீடியோல ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.